Good morning. எல்லாருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம அக்டோபர் 20, 2025ல இருக்கோம். இன்னைக்கு நான் வந்து என்ன டாபிக் எடுக்க போகிறோம் அப்படின்னா, star schema versus snowflake schema. Snowflake schema. So இதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுவும் ஒரு one of the ETL concept தான். ஸோ இதுவும் உங்களுக்கு ரியலி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இப்போ ஸ்டார் ஸ்கீமா அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு fact table surrounded by multiple dimension table. So அந்த மாதிரி தான் இருக்கும். இங்க ஒரு டைமென்ஷன் டேபிள், இங்கே ஒரு டைமென்ஷன் டேபிள், அப்புறம் இங்கே ஒரு டைமென்ஷன் டேபிள், அப்புறம் இங்கே ஒரு டைமென்ஷன் டேபிள். சரிங்களா? இப்போ இதுக்கெல்லாம் ஒரு நேம் கொடுக்கலாமா, இல்லை ஒரு கனெக்ஷன்ஸ் கொடுப்போம். ஓகே, இப்படி ஒரு கனெக்ஷன், இப்படி ஒரு கனெக்ஷன்ஸ், அப்புறம் இப்படி ஒரு கனெக்ஷன்ஸ், இப்படி ஒரு கனெக்ஷன்ஸ். ஸோ இந்த மாதிரி கொடுத்தாச்சா? இப்போ இதை என்ன பண்ணுறோம் அப்படின்னா நேமிங் கொடுக்குறோம். இது வந்து ஃபேக்ட் சேல்ஸ் அப்படின்னு நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? இது ஒரு ஃபேக்ட் டேபிள். இங்கே என்ன பண்ணுறோம் அப்படின்னா டிம் கஸ்டமர் இந்த மாதிரி இதுக்கு ஒரு நேம். இதுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா டிம் ஸ்டோர். ஸோ இதெல்லாம் ஸ்டோர் ரிலேட்டட் இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் இருக்கும். இந்த இதில் கஸ்டமர் ரிலேட்டட் இன்ஃபர்மேஷன்ஸ். இங்கே வந்து டிம் டேட் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கோம், டேட் ரிலேட்டட் இன்ஃபர்மேஷன்ஸ். சரிங்களா? ஸோ டிம் டேட், இது வந்து மந்த்து, இயரு, குவார்ட்ரு, எந்தெந்த டேக்கு எந்தெந்த, இப்போ அன்னைக்கு ஒரு டேட் வச்சிருக்கோம் அப்படின்னா எத்தனாவது வாரத்தில் இருக்குது, எத்தனாவது மாசத்துல இருக்குது, அப்புறம் இது எந்த இயரு, ஸோ அது ரிலேட்டட் இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் இந்த டிம் டேட்டில் இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா டிம் ப்ராடக்ட். சரிங்களா? Dim product. So இதில் என்ன இருக்கும் அப்படின்னா ப்ராடக்ட் ரிலேட்டட் இன்ஃபர்மேஷன்ஸ், அதாவது என்ன மாதிரி ப்ராடக்ட்டு, இப்போ சோப்பு, ஷாம்பு இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது ரிலேட்டட் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே இந்த ப்ராடக்ட் டேபிள் இருக்கும். சரிங்களா? ஸோ இதுதான் ஒரு ஸ்டார் ஸ்கீமா, அதாவது ஒரு fact table surrounded by multiple dimension table. சரிங்களா? இதுதான் ஸ்டார் ஸ்கீமா. ஓகேவா? இப்போ ஸ்னோஃப்ளேக் ஸ்கீமானா என்னன்னு பார்ப்போம். சரிங்களா? இது வந்து ஸ்டார்னு ஒன்றா போட்டுக்கிடுவோம். ஸ்டார்னு வச்சுக்கிட்டோமா? ஓகே, இது ஸ்டார் ஸ்கீமா. இப்போ ஸ்னோஃப்ளேக் ஸ்கீமாவை இதை அப்படியே ஒரு காப்பி எடுத்துக்கிடுவோம். ஜஸ்ட் காப்பி எடுத்துக்கிட்டு ஓகே, இப்போ இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஜஸ்ட்டு ஒரு காப்பி எடுத்துக்க போகிறோம். காப்பி அப்புறம் ஒரு பேஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரி கொண்டாந்து வச்சுட்டோம்னா இப்போது நமக்கு ஸ்னோஃப்ளேக் ஸ்கீமாவோட ஒரு காப்பியும் கிடைச்சிருச்சு. சரிங்களா? ஸோ ஸ்னோஃப்ளேக் ஸ்கீமாவும் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான், ஒரு fact table surrounded by multiple dimension table. But இதில் இன்னும் ஒரே ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, இந்த டைமென்ஷன் டேபிளுக்கும் ஒரு பேரண்ட் டேபிள் இருக்கும். சரிங்களா? ஸோ அது எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இந்த மாதிரி ஒரு 2-3 இடத்துல, எல்லா இடத்துக்கும் வருமானு கேட்டிங்கன்னா கிடையாது, ஒரு சில இடத்துக்கு மட்டும் வரும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த மாதிரி. ஸோ இதில் என்ன இருக்கும்னா டிம் கஸ்டமர் டீட்டெயில்ஸ். ஸோ இந்த மாதிரி வரும். இந்த அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன்ஸில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதை ஜஸ்ட் ஒரு என்ட்ரு பண்ணிடுறேன். ஸோ இந்த அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன்ஸில் என்ன இருக்கும், டிம் கஸ்டமருக்கும் டிம் கஸ்டமர் டீட்டெயில்ஸ்க்கு என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த கஸ்டமர் டீட்டெயில்ஸில் ஹிஸ்டரி மெயின்டைன் பண்ணுவோம். ஸோ அதனால் நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இப்போ இதில் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபார் எக்ஸாம்பிள் சாம்பிளுக்கு ரியோன்னு ஒருத்தவங்க இருக்காங்க. ஸோ அந்த ரியோ வந்து இப்போ வந்து அவங்க பிறந்த டேட்டு சேஞ்ச் ஆகுது, அவங்க பேரண்ட்ஸோட நேம் சேஞ்ச் ஆகுது. சரிங்களா? அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு சில கான்ஸ்டன்ட் இன்ஃபர்மேஷன்ஸ், அது வந்து சேஞ்சே ஆகாதுங்கிற இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே டிம் கஸ்டமர்ல இருக்கும். சேஞ்ச் ஆகிற இன்ஃபர்மேஷன்ஸ் ஃபார் எக்ஸாம்பிள்ஸ் அவங்க மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ணலாம், இமெயில் அட்ரஸ் சேஞ்ச் பண்ணலாம், ஜாப்பை சேஞ்ச் பண்ணலாம், அவங்க லொக்கேஷன் பர்மனெண்ட் அட்ரஸ்லேருந்து வேலை விஷயமா ஒரு டெம்பரரி லொக்கேஷனுக்கு ஷிஃப்ட் ஆகலாம். ஸோ இந்த மாதிரி சேஞ்சிங் ரிலேட்டட் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே என்ன பண்ணுவோம்னா இந்த டிம் கஸ்டமர் டீட்டெயில்ஸில் கொண்டு போய் வச்சிருவோம். ஸோ அப்படிங்கும்போது இதை தனியாக நீங்கள் கொண்டு போய் வச்சீங்க அப்படின்னா அந்த ரியோங்கிற நேம் ரிப்பீட்டடாக வராது. ஒரு ஐடியை கொடுத்து அந்த ஐடியும் டிம் கஸ்டமர் டீட்டெயில்ஸையும் ஜாயின் பண்ணி விட்டோம் அப்படின்னா, நம்ம ஜாயின் கான்செப்ட் படிக்கும்போது ஒரு டேபிள் இன்னொரு டேபிள் எப்படி கனெக்ட் பண்ணுறது பார்த்தோம் இல்லையா? ஸோ அந்த கான்செப்ட் தான். ஸோ இந்த ஜாயினை யூஸ் பண்ணி அந்த டிம் கஸ்டமர் உள்ள டீட்டெயில்ஸையும் ஃபெச் பண்ணி எடுத்து வந்துட்டு இப்போ கரண்ட்டாக அந்த மொபைல் நம்பரோ கரண்ட்டாக எந்த அட்ரஸில் இந்த கஸ்டமர் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் அதில் அப்டேட்டடு ரீசெண்ட் இன்சர்ட்டோ இல்லை ரீசெண்ட் அப்டேட்டட் ஒன்றும் நீங்கள் எடுத்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி டிம் ப்ராடக்ட்ல வந்து என்ன இருக்கும்னா, டிம் என்னாச்சு dim underscore product category இந்த மாதிரி ஒரு டேபிள். இப்போ ப்ராடக்ட்லாம் இப்போ வந்து நிறைய ப்ராடக்ட் இருக்கும், டாய்ஸ் ரிலேட்டடு, அப்புறம் ஹெல்த் கேர் ரிலேட்டடு, இதாக டேப்லெட்ஸு மெடிசன்ஸ் இந்த மாதிரி எடுத்தோம்னா அதெல்லாம் ஹெல்த் கேர் ரிலேட்டடில் போயிடும். அப்புறம் ட்ரெஸ்ஸிங்ஸ், ஸோ ஒவ்வொரு கேட்டகரிஸும் இருக்குது. Cookings related items, stationery items, so இந்த மாதிரி ஏகப்பட்ட கேட்டகரிஸ் இருக்குது. ஸோ உங்கள் ப்ராடக்ட் எதில் ஃபாலோ ஆகுது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்தாப்புல அந்த கேட்டகரியோட மேப் பண்ணுவாங்க. ஸோ இந்த டிம் ப்ராடக்டோட மேப்பிங் டேபிள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்படின்னா டிம் கேட்டகரி. சரிங்களா? ஸோ அதனால் இங்கே வந்து கிட்டத்தட்ட star schema மாதிரியே தான். பட் ஸ்னோஃப்ளேக் ஸ்கீமாவுக்கு வந்து அடிஷ்னல் ஒரு டைமென்ஷன் டேபிள். இது ரெண்டுக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த star schema வந்து சிம்பிளாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இது கொரி எழுதுறதும் சிம்பிள் ஜாயின்ஸ்ல முடிஞ்சிடும், ஒன்று ரெண்டு ஜாயின்ஸ்லேயே முடிஞ்சிடும். பட் ஆனால் இந்த snowflake schema அப்படிங்கிறது காம்ப்ளெக்சிட்டி அதிகம், மெயின்டெனன்ஸ் பண்ணுறதும் கொஞ்சம் ஹை. அப்புறம் இதோட ஜாயின்ஸும் வந்து நிறைய ஜாயின்ஸ் யூஸ் பண்ணும். ஸோ ஃபாஸ்ட் கம்பேரிசன், அதாவது எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ரன் ஆகும் இந்த கொரி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா star schema better. ஏன்னா அது வந்து லோவர் ஜாயின்ஸ் அப்படிங்கிறதுனால குயிக்காக வந்து ரன் ஆயிரும். snowflake schema வந்து it will take more time because of the joins. So நம்ம இதில் மோர் ஜாயின்ஸ் யூஸ் பண்ண வேண்டியது இருக்கிறதுனால இது வந்து கூடுதல் டைம் எடுத்துக்கும். ஸோ இப்போ நீங்கள் வந்து பிஸ்னஸ் இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்ஸ் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா, அதாவது பிஸ்னஸ் இன்டெலிஜென்ஸ் பவர் பிஐயோ ஒரு டேப்லோ இல்லை வேறு ஏதாவது டூல், ஜாஸ்பர் டூல்ஸு, ஸ்னோஃப்ளெக்ஸில் உள்ளது, குவிக் சைட்டு, ஸோ அப்புறம் வேறு என்ன குளுக்கோஸ் ஷீட், இந்த மாதிரி நீங்கள் எந்த விதமான ரிப்போர்ட்டிங் டூல்ஸ் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் அந்த டூல்ஸ்க்கு நீங்கள் star schema யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பெட்டராக இருக்கும். நான் அதுக்காண்டி snowflake schema use பண்ணக்கூடாதுன்னு சொல்ல வரல. snowflake schema use பண்ணலாம். பட் ஆனால் star schema is better for better approach for the business intelligence reports. ஓகேங்களா? ஓகே. ஸோ I think இந்த டாபிக்ஸ் அவ்வளோதான். உங்களுக்கு இதில் வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போடுங்க. இதை பேஸ் பண்ணி நான் I think இன்னும் ஒரு கப்புள் ஆஃப் டேஸில் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா, எப்படி ஒரு டேட்டா வருது, அந்த டேட்டாவை எப்படி ஸ்டேஜிங் பண்ணி அதை எப்படி டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணி ரெஸ்பெக்டிவ் டேபிளில் லோட் பண்ணுறோம், இந்த கான்செப்ட் இந்த star schema வச்சோ இல்லை snowflake schema வச்சோ, கண்டிப்பாக ரெண்டு கான்செப்டையும் எடுப்பேன். ரெண்டு கான்செப்டையும் வச்சு இந்த டேபிள்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி எப்படி நம்ம ஒரு கொரியை ரன் பண்ணுறது, அதுக்கு எப்படி ஒரு இன்செர்ட் ஒரு அப்டேட் எழுதுறது, புது ரெக்கார்ட்ஸ் வந்துச்சுன்னா எப்படி இன்செர்ட் பண்ணுறது, எக்ஸிஸ்டிங் ரெக்கார்ட்ஸ் வந்து எப்படி அப்டேட் பண்ணுறது, ஹிஸ்டாரிக்கல் மெயின்டைன் பண்ணுறது, அப்புறம் அதில் வந்து எஸ்இடி டைப்ஸுங்கிற கான்செப்ட்லாம் உண்டு. அதில் எப்படி ஓவர் ரைட் பண்ணுறது, அதை எப்படி அப்டேட் பண்ணுறது, ஃப்ளாக் காலம் எப்படி கிரியேட் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் பேஸ் பண்ணி உங்களுக்கு கண்டினியூஸ் ஃபியூச்சர் வீடியோஸ் போடுறேன். சரிங்களா? Okay, thank you all. Bye. We will meet in another video.